எழுபத்தி எட்டாம் ஆண்டு இந்திய சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு கைகளை உயர்த்துவோம் அமைப்பு மற்றும் இந்திரா ஃபெலோசிப் கேஎம்ஜி சக்தி குழு இணைந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு புத்தக பைகள், கல்வி உபகரணங்கள் மற்றும் கல்வி ஊக்கத் தொகைகள் வழங்கும் நிகழ்ச்சி கே எம் கார்டன் ஆறாவது தெருவில் கைகளை உயர்த்துவோம் அமைப்பின் தலைவரும் இந்திரா ஃபெலோசிப்பின் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பொறுப்பாளரும் தேசிய ஒருங்கிணைப்பாளருமான ஜே லோகேஷ்குமார் தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினரும் முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரியுமான சசிகாந்த் செந்தில் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் ஷிப்பிங் ஜே டில்லிபாபு ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கி மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இந்நிகழ்வில் சூலை G Shankar, M G Nandakumar, A Karthik, Indira தோழி அமைப்பு நிர்வாகிகள் ஜமால் ஹைருனிஷா, கே ராஜேஷ், கே நிரேஷ், பட்டாலம்கா ரவி, R J Mahesh, P Pradeep, R மோகன், பி ராஜா, பி மோகன், M Narayanan, T Shahrukh Khan, S Sivasankar, R J Dilip, Keerai Nagar M Gautham, J Joseph, Sathish Tamilar, Retteri Sathish, P Pavithran, Rahman, Zion Rajkumar, Indira fellowship K M G சக்தி குழு நிர்வாகிகள் P Priyadarshini, A Swetha, N Nandini, A Pavithra, A Swetha, P Priyadarshini, N Nandini, A Pavithra, P Rohini, S Sumathi, P Deepika, R Jeevika, P Preethi, V Divya, A Mathi, M Sonia, Jennifer, U Uma, S Priya, V Vaitheeswari, M Manisha மற்றும் மாணவர்களும் பெற்றோர்களும் அப்பகுதி வாழ் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.